Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு நண்டு கிரேவி செஞ்சுக்கலாம். அதுக்கு நம்ம மசாலா வறுத்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லி போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் ஜீரகம். மிளகு இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். இவ்வளோதான். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம், வதக்கிக்கலாம். அதில் கொஞ்சம் தக்காளி போட்டுக்கலாம். நான் மூணு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஏழு எட்டு பூண்டு பல், ஒரு ரெண்டு துண்டு இஞ்சி, இதையும் போட்டுக்கலாம். நம்ம வந்து கரம் மசாலா பொடி, வேறு மசாலா எதுவும் போடலை. தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். காரத்துக்கு இந்த தனி மிளகாய் தூள் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாய்க்கு நல்லாயிருக்கும். சளி பிடிச்சிருக்கு. இப்போ எல்லாருக்குமே சீசன் இன்னும் மறையலை நம்ம ஊரில். பனி போனாலும் இன்னும் நமக்கு காய்ச்சல், குளிர், ஜுரம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. எங்கள் வீட்டில் மாற்றி மாற்றி வந்துக்கிட்டு இருக்குது. இதை கூட ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் தேங்காய், இவ்வளோதான். இப்போ நம்ம இதை ஆற வச்சு அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நண்டு குழம்புக்கு வந்து ஒரு நல்லெண்ணெய் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். பெருஞ்சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ வந்து வெங்காயம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நான் மசாலாவை வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சின்ன ஸ்பூனால் போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம நண்டை போட்டுக்கலாம். நான் வந்து அரை கிலோ நண்டு தான், கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். ரெண்டு நண்டு தான் நினச்சி பெரிய நண்டு. இப்போ நம்ம போட்டுக்கலாம்.
நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மசாலாவை ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உப்பு போட்டுக்கலாம். நண்டு மசாலா கூட நல்லா கோட்டாயிடுச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் இதுலேயே வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வேணுங்கிற தண்ணியை ஊற்றிக்கலாம். உப்பு போட்டாச்சு, மஞ்சத்தூள் போட்டாச்சு. மிக்சி அலசி இந்த தண்ணியை அதில் ஊற்றிக்கலாம். இது ஒரு டம்ளர் தண்ணி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அளவாக குழம்பு வச்சுட்டோம். ஒரு மூடி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மல்லி இலை போட்டுக்கிட்டு திரும்ப ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. பத்து நிமிஷம் வெந்தால் போதும். நண்டு ஏழு டு பத்து நிமிஷம்தான், சீக்கிரம் வெந்துடும். தண்ணி ரொம்ப இழுக்காது. நம்மளோட நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியாக தான் வச்சேன். எவ்வளோ கட்டியாயிடுச்சு பாருங்கள். குழம்பெல்லாம் நல்லா திக்னஸ் ஆகிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.